அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. வெற்றி நிச்சயம். வெற்றி என்பது ஒரு பயணம், அது முடிவல்ல. உங்கள் செயல் சரியாக இருந்தால் வெற்றி நிச்சயம். உங்கள் வெற்றி பயணத்தால் பல வெற்றிகள் கிடைக்கும். ஒவ்வொரு இடத்திலும் நாம் வெற்றியை தேடி பயணிக்கிறோம். தோல்வியைக் கண்டு வருத்தப்படலாம், ஆனால் வருத்தப்பட்டு கொண்டே இல்லாமல் இருக்க வேண்டும். உங்கள் செயல் மிக சரியாக இருக்குமேயானால் வெற்றி எங்கேயுமே நிச்சயம். செயல் திட்டமே முக்கியம். வெற்றியின் ரகசியம். அந்த ரகசியத்தை அறிந்து கொண்டால் ஜெயிப்பது நிஜம். அடுத்து விடாமுயற்சியே உங்கள் பயணத்தை வெற்றி பாதையாக மாற்றும். நம் பார்வை விசாலமாக வித்தியாசமாக இருந்தால் வெற்றி நிச்சயம். வாங்க அன்பர்களே, வெற்றிக்கான ஒரு பத்து படிகளை பார்க்கலாம். இதில் முதல் படி இறைப்படியில் இருந்து ஆரம்பிக்கலாம். முதலாவதாக நம் தமிழ் கடவுளாகிய முருகன் கையில் இருக்கும் வேல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த சிறப்பு வாய்ந்த வேலில் அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. நம் அறிவு கூர்மையாகவும் அகன்றும் நீண்டும் இருக்க வேண்டும். இந்த வேலை போல் இருந்தால் வெற்றி நிச்சயம். இரண்டாவதாக, ஒரு செயலில் ஆர்வமும் மன ஒருமைப்படுத்துதல் வேண்டும். எந்த செயலை தொடங்கினாலும் ஆர்வத்துடனும் மன உறுதியுடனும் செயல்பட வேண்டும். பெற்றோர் ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் ஆலோசனைகளை பெற்று ஊக்கத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். மூன்றாவதாக, நமது உடலில் சக்தி வாய்ந்த உறுப்பு என்றால் மூளைதான். அதன் மதிப்பு தெரியாமல் இருக்கிறோம். அதை செயல்படுத்தும் திறன் அவசியம். ஒரு செயலை செய்யும் போதே அல்லது படிப்பாகவே இருக்கலாம், அதை திரும்ப திரும்ப செய்து பார்க்க வேண்டும், படித்து பார்க்க வேண்டும். மூளையில் பதியும்படியும் அதை புரிந்தும் செயல்படுத்த வேண்டும். பின்பு மூளைக்கு ஓய்வு வேண்டும். நம் மூளை ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் நினைத்ததை வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஆகையால் ஏழு முதல் எட்டு மணி நேரம் நன்றாக தூங்க வேண்டும். அப்போதுதான் நல்ல நினைவாற்றல் இருக்கும். என்னால் முடியும் என்கிற தன்னம்பிக்கையும் பிறக்கும். இந்த நினைவாற்றலும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே வெற்றி நிச்சயம்தானே அன்பர்களே. நான்காவதாக, ஒரு காரியத்தை சாதிக்க நினைத்து தோல்வி அடையும் ஒவ்வொரு சமயத்திலும் வெற்றி படிகளில் அடியெடுத்து வைக்கிறோம் என்று எண்ணினால் வெற்றி நிச்சயம். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி அன்பர்களே. ஐந்தாவதாக, எதை வேண்டுமானாலும் அடைய ஆசைப்படுங்கள். ஆனால் அந்த ஆசை நியாயமானதாக இருக்க வேண்டும். அதை சாதிக்க திறமை, திட்டமிடல், விடாமுயற்சி, கடின உழைப்பு தேவை. விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் எதிலும் வெற்றி நிச்சயம்.
எதை இழந்தாலும் தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது. தேவையற்ற பொருள்களை வாங்காமல் இருப்பதே ஒரு வகை வெற்றிதான் அன்பர்களே. ஆறாவதாக, உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உங்கள் திறமைக்கு விடப்பட்ட சவால் என்று நினைத்து பிரச்சனைகளை அணுகுங்கள். தவறு செய்வது தவறல்ல, அதை திருத்திக் கொள்ளாமல் இருப்பதுதான் தவறு. வெற்றி ஒரு அனுபவம் என்றால் தோல்வியும் ஒரு அனுபவம்தான் நண்பர்களே. ஏழாவதாக, உழைக்க தயங்கக்கூடாது. நம் படிப்பிற்கு ஏற்ற வேலை இல்லையே என்று தயங்காமல் நல்ல வேலை கிடைக்கும் வரை எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும் அல்லவா? எதிலுமே முயற்சி, பயிற்சி, உழைப்பு, மகிழ்ச்சி, நம்பிக்கை இவைகளெல்லாம் வெற்றியின் ரகசியம் அன்பர்களே. எட்டாவதாக, எதிலுமே உங்களுக்கான ஒரு அடையாளத்தை வைத்து கொள்ளுங்கள். அதை தவறவிட்டால் மதிப்பு இல்லை. ஒருபோதும் மற்றவர்களை பின்பற்றாதீர்கள். உங்களுக்கு என்று ஒரு திறமை இருக்கும். முன்னேற துடிப்பவர்களுக்கு எதிர்காலமும் உண்டு. முன்னேற்றத்திற்கான வழிகளை நம் எண்ண அலைகளே காட்டும். அதன் வழியில் சென்றால் வெற்றி நிச்சயம். ஒன்பதாவதாக, ஓடிக்கொண்டே இருக்கும் நதிநீர் தடைகளைக் கண்டு நின்றுவிடாமல் வளைந்து ஒதுங்கி ஓடுவது போல நாமும் வெற்றியை நோக்கி ஓட வேண்டும். வெற்றியை நோக்கி நம் பாதங்கள் நடக்க தயாரானால் அதற்கான வழிகள் நம் முன்னே பிரகாசமாக தெரியும். ஆதலால் வெற்றியின் ரகசியமான விடாமுயற்சியுடன் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம். பத்தாவதாக, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பது போல நம் இலக்கை நோக்கி பயணிக்கும்போது பல இடையூறுகள் ஏற்படலாம். நம் முயற்சிகளை கைவிடாது தொடர்ந்து போராட வேண்டும். சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றும் வல்லமை நமக்குண்டு என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு முறை ஒரு செயலை செய்து தோல்வி அடைந்தால் அதை பற்றி கவலைப்படாமல் அதிலிருந்து குறையை நிறையாக மாற்றி வெற்றியடைய செய்வதே சிறந்தது அன்பர்களே. சிறு குழந்தை நடக்க எப்படி கீழே விழுந்து எழுந்துதான் நடக்க கற்றுக்கொள்கிறது. நாமும் அக்குழந்தை போலதான் வெற்றிக்கனியை எட்ட வேண்டும் என்றால் நிச்சயம் கடின உழைப்பும் முயற்சிகளும் பயிற்சிகளும் தேவை. மலையை மடுவாக்கும் சக்தி மனிதனுக்கு உண்டு. ஆதலால் முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். அன்பர்களே, தாழ்வு மனப்பான்மையை விட்டொழியுங்கள். நம்பிக்கை தானே வரும். அடுத்து பயம். பயம் ஏற்படுவது இயல்புதான். ஆனால் அந்த பயத்தை உடைத்தெறிந்து உங்கள் இலக்கை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். தோல்வி ஏற்பட்டாலும் பயம் கொள்ளாமல் அதை திருத்தி மாற்றி அமைத்து வெற்றி பெறலாம். சிலரது வெற்றி தள்ளி போவதற்கு சூழ்நிலைகள் காரணமாக இருக்கலாம். உங்களுக்கான வாய்ப்புகளும் தகுதிகளும் குறைவாக இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து முயற்சித்தால் வெற்றி நிச்சயம் அன்பர்களே. எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் வெற்றியை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இருங்கள். ஒரு நாள் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள்.
வெற்றி நிச்சயம். வெற்றி வாகை சூடுங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி தென்றல் வீசட்டும் அன்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தவுடன் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.